இறையேசுவில் அன்பானவர்களே, திருச்சபையின் வளர்ச்சி காலம் முதல் ஞாயிற்றுக்கிழமையாகின்ற இன்று திருச்சபை தாய் லூக்கா நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 7 முதல் 14 வரை உள்ள இறை வார்த்தைகளை நமது சிந்தனைக்காக தருகின்றார். இந்த நற்செய்தி பகுதியில் விருந்தினருக்கும் விருந்தளிப்போருக்கும் ஆண்டவர் ஒரு போதனையை தருகின்றார். நாம் விருந்தினராக இருக்கிற போது எப்படி இருக்க வேண்டும், விருந்தளிப்போராக இருக்கிற போது எப்படி இருக்க வேண்டும் என்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றார். ஆண்டவருடைய எல்லா உவமைகளும் எல்லா போதனைகளுமே விண்ணரசை சொந்தமாக்குவதற்கு உதவுகின்றனவையாக அல்லது விண்ணரசிற்குள் நுழைய நமக்கு உதவுகின்றவையாக அமைகின்றன. இங்கே இந்த விருந்து அளிப்பவருடைய உவமையிலே நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீ விருந்து அளிப்பவனாக இருக்கிறாய் என்றால் ஏழைகளை, எளியோரை, கைவிடப்பட்டவரை, தாழ்த்தப்பட்டவரை, பிற்படுத்தப்பட்டவரை நீ கவனிக்க வேண்டும். அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை அழைத்து வர வேண்டும். அப்போது விண்ணகத்தில் முதன்மையான இடத்தை நீ சொந்தமாக்குகின்றவனாக மாறுவாய். நாம் அனைவரும் விருந்தளிக்கின்றவர்கள். பல விருந்துகளும் நமது வீடுகளில் நாம் பகிர்ந்தளித்துக் கொண்டே இருக்கின்றோம். கைவிடப்பட்டவர்களுக்கு, யாரும் இல்லாதவர்களுக்கு, அனாதையாக இருக்கிறவர்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுத்திருக்கின்றோமா? நமது வாழ்க்கையில் நாம் அவர்களுக்கு ஒரு நேர உணவாவது கொடுத்திருக்கிறோமா? ஆண்டவர் இங்கே சொல்கிறார், நீ விருந்து அளிக்கும் போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கை ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழை. அப்படி அழைக்கிற போது விண்ணரசில் நிச்சயமாக நமக்கு இடமுண்டாகும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லித்தர விரும்புகின்றது. நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தையில் நாம் இவ்வாறு வாசிப்போம். ஆண்டவர் சொல்வார், ஏழைகளுக்கு கடன் கொடுக்கிறவன் கடவுளுக்கே கடன் கொடுக்கிறார், கடவுள் அந்த கடனை மீட்டுவார் என்று. மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரத்தில் நாம் காண்கின்ற கடைசி தீர்ப்பை பற்றியுள்ள வசனங்களில் ஆண்டவர் சொல்வதுண்டு, சிறியோராகி ஒரு சகோதரருக்கு நீங்கள் எதையாவது செய்தால் அது எனக்கே செய்தீர்கள் என்று. நாம் விருந்தளிக்கிற போது, நாம் நமது வீட்டில் விருந்தினர்களோடு உறவினர்களோடு கொண்டாடுகின்ற போது கைவிடப்பட்டவரையும் ஏழையாக இருக்கிறவர்களையும் சற்று கவனிக்க வேண்டும் என்று இந்த இறை வார்த்தை நம்மோடு சொல்லித் தருகிறது. அவ்வாறு அவர்களுக்காக நாம் ஏதாவது செய்கிற போது அது விண்ணக கடவுளுடைய முன்னிலையில் அவரது நீதி இருக்கைக்கு முன்னால் நிற்பதற்கு நமக்கு தகுதி தருகின்றதாக அமைகிறது என்பதையே நாம் புரிந்து கொள்கிறோம். இதே நிலையில்தான் நாம் விருந்தினராக செல்கிற போது ஆண்டவருடைய முன்னிலையில் ஏற்புடையவர்களாக இருப்பதற்கு கடவுள் பின்னால் நிற்காதே, நீ முன்னோக்கி வா, முன்பந்தியில் வந்து அமர்ந்து கொள் என்று நம்மை நோக்கி அழைப்பு விடுப்பதற்கு இந்த ஏழைகளுக்கு உதவுதல், கைவிடப்பட்டவர்களுக்கு உதவுதல், யாரும் இல்லாதவர்களுக்கு உதவுதல் என்பது மிகவும் மதிப்பு தருகின்றதாக, உயர்த்துகின்றதாக அமையும் என்பது சிறிதளவும் சந்தேகமில்லை. வாசிக்கின்றோம், நீ விருந்தினராக ஒரு விருந்துக்கு செல்கிற போது அழைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் பலர் இருக்கிறபோது முன்னுரிமையை எடுத்து முதலிடத்தில் போய் அமர்ந்து கொள்ளாதே என்று சொல்கிற ஆண்டவர், பின்னிடத்தை தேர்ந்து கொள் என்று சொல்கிற ஆண்டவர் நம்மோடு சொல்கிறார். அந்த பின்னிடம் என்று சொல்கிற போது தன்னைத்தான் தாழ்த்த வேண்டும், எளிமப்பட வேண்டும், எளிமையுடையவனாக மாற வேண்டும், எளிமையினுடைய ஒரு மனநிலையை கொண்டிருக்க வேண்டும். எல்லாம் நிறைந்தவன் நான், எல்லாம் தெரிந்தவன் நான், எனக்கு மிஞ்சினது ஒன்றுமில்லை என்ற சிந்தனைகளை கடந்து நான் மிகவும் எளியவன், கடையவன் என்று தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனை கடவுள் உயர்த்துவார் என்று இந்த நற்செய்தி வழியாக ஆண்டவர் சொல்லித் தருகிறார். நீ உன்னை தாழ்த்துகின்றவனாக இவ்வுலகத்தில் வாழ்ந்தால் விண்ணகத்தில் உன்னை உயர்ந்த இடத்திற்கு ஆண்டவர் உயர்த்தி செல்வார் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. மிகவும் நல்ல ஒரு உதாரணம் நமது வாழ்க்கையில் நமது அன்னை மரியாவில் நம்மால் காண முடியும். அன்னை மரியாள் தன்னைத்தான் தாழ்த்தினாள், அவள் உயர்த்தப்பட்டாள். நாம் வாசிக்கிறோம் லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 38ஆம் இறை வார்த்தையில், இதோ கடவுளுடைய அடிமை, தன்னை அவள் அடிமையாக கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தாள். அவளிடம் பதில் கேட்டு காத்திருக்கின்ற கபிரியேல் தூதருக்கு முன்னால் நான் பதில் சொல்வதற்கு தகுதியற்றவள், நான் அவருடைய அடிமை, அவர் கட்டளையிட்ட எதுவும் நிறைவேற்றுவதற்கு காத்திருக்கின்ற ஒரு அடிமையாக இருக்கிறேன் என்று பதில் சொல்கிற அன்னை மரியாள் தனது புகழ் பாடலில் இவ்வாறு சொல்வார், ஆண்டவர் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினாள் என்று. ஆண்டவர் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார் என்று. அவள் தன்னைத்தான் தாழ்த்தியதால் கடவுளுடைய அன்னையாக, உலக மக்கள் அனைவருடைய அன்னையாக உயர்த்தப்பட்டிருக்கின்றாள். இன்று நமது முன்னால் மாதிரியாக கடவுளுடைய நீதிபீடத்திற்கு அருகில் இருக்கின்றவளாக இருக்கின்ற அன்னை மரியாள் அதே இடத்திற்கு நம்மையும் அழைத்து கொண்டே இருக்கின்றாள். அந்த இடத்தை சொந்தமாக்குவதற்கு நமக்கு இருக்க வேண்டிய மிக உன்னதமான குணம் என்பது முன்னிடத்தை தேடி எடுக்கின்ற அகங்காரத்தினுடைய குணம் அல்ல, பின்னிடத்தை தேர்ந்தெடுக்கின்ற எளிமையினுடைய குணம். அந்த எளிமையினுடைய குணம் உள்ளவர்களை அனைவரையுமே ஆண்டவர் உயர்த்தி உன்னத இடத்திற்கு விண்ணகத்திலே சேர்த்து கொள்வார் என்று இந்த வசனம் நமக்கு கற்றுத்தருகிற போது, அன்பானவர்களே, விருந்தளிப்பவருக்கும் விருந்தினருக்குமான உவமை வழியாக ஆண்டவர் சொல்லித் தருகின்றது ரெண்டு முக்கியமான காரியங்கள். ஒன்று, நீ பிற்படுத்தப்பட்டவரை, ஏழைகளை, கைவிடப்பட்டவரை நீ எப்போதும் கவனிக்க வேண்டும், அவர்களுக்கு உன்னால் ஆனவற்றை செய்ய வேண்டும் என்பது ஒன்றாவதாக. இரண்டாவதாக, எப்போதும் உன்னை நீ தாழ்த்தி கொண்டு எல்லாவற்றுக்கும் கடவுளுக்கு நன்றி செலுத்தி மகத்துவம் கொடுத்து கொண்டு வாழ வேண்டும். நீ உன்னை தாழ்த்துகிற போது ஆண்டவர் உன்னை உயர்த்துவார் என்று இந்த வசனம் நம்மோடு சொல்லித் தருகிறது. அன்பானவர்களே, நாம் நம்மை தாழ்த்துகின்றவர்களாக, பிறருக்கு, ஏழைகளுக்கு நம்மால் ஆனவற்றை செய்கின்றவர்களாக, குறிப்பாக விருந்து அளிக்கின்ற கைவிடப்பட்டவர்களாக, ஏழைகளாக இருக்கிறவர்களையும் நாம் அழைப்பதற்கு அல்லது ஒரு நேர உணவாவது கொடுப்பதற்கு நாம் முயற்சிக்கிற போது கடவுளுடைய நீதி இருக்கைக்கு முன்னால் நிற்பதற்கான தகுதியை பெற்றவர்களாக மாறுகிறோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.